Welcome to Rajapalayam recipes. நம்ம இன்றைக்கி என்ன லஞ்சுக்கு பண்ணுறோன்னா paruppu urundai kulambu. நம்ம பாரம்பரியமான உணவுங்க இது. இது வந்து எப்படி பண்ணுறது என்னன்னு பார்த்துடலாம். இது எல்லாருக்கும் தெரியும். நான் என் நான் என்ன சொல்கிறேன்னா பிகினர்ஸுக்கு தான் நான் சொல்லித்தரேன், தெரிஞ்சவங்க பார்க்க வேண்டாம். இது இப்போ வரல சமையலுக்கு வர்றாங்கல்ல புதுசாக, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சொல்ல போகிறோம். இதுக்கு தேவையானது வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாலாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி பியூரி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் புளி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் தேங்காய் பால் ஊற்றி தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். அது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வடைக்கு வந்து ஒரு கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு கடலைப்பருப்பு போட்டு ஒரு ரெண்டு மணி நேரமாக, உங்களுக்கு அரை மணி நேரம் கூட ஊறினா போதும். ஆனால் ரெண்டு மணி நேரம் ஊறினா தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி பரப்பரன்னு அரைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா வரும். அதனால் அதுக்குள்ள வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பார்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த சா kulambu வந்து நல்லா சுண்டி அந்த நீருக்கெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி பாத்திரத்தில் நீங்கள் சமையல் பண்ணிங்கன்னா நல்லா கெட்டியாக வரும். அந்த தண்ணியாக நல்லாவே இது வந்து இழுத்துக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாத்திரம் நீங்கள் வச்சு பண்ணிங்கன்னா கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம் வச்சு பண்ணுங்கள். இதுக்கு தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அஞ்சாறு வெந்தயங்க, அது ஒரு டேஸ்ட்டுக்காக. ஓகே, அவ்வளோதான். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை நம்ம எல்லாமே எடுத்து வச்சுக்கோம். இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டால் தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயம் போடுங்க. அப்போ வந்து இந்த kulambu நல்ல ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். இது வந்து நம்ம பாரம்பரியமான உணவுங்க. பாட்டியெல்லாம் இந்த குழம்புலேயே அந்த வடையை போடுவாங்க. எனக்கு அந்த மாதிரி தெரியாது. எண்ணெயில் போடுவேன், இல்லைன்னா ஆவியில் வேக வச்சு போடுவோம். கொஞ்சம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் இது கொஞ்சம் வேகட்டும்.
இப்போ வடை பண்ணுறதுக்கு வந்து இந்த பருப்பில் வெங்காயம் பச்சை மிளகா போட்டுடலாம். நம்ம அதுலேயே சோம்பு போட்டு அரைச்சிட்டோம், அதனால் இதுக்கு தேவையில்லை. உப்பும் போட்டு அரைச்சிருக்கோம். பிசைஞ்சு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். நான் ரொம்ப காரமாக எல்லாம் பண்ணலைங்க. வத்தல் பொடி கூட நான் போடலை, ஏன்னா காரம் கொஞ்சம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அந்த காரமே போதும். அதனால் இந்த மாதிரி பண்ணுறேன். இதை வந்து நான் இன்றைக்கி எண்ணெயில் தான் பொரிக்க போகிறேன். எண்ணெயில் பொரித்து போட்டால் தான் எங்களுக்கெல்லாம் பிடிக்கும். பாட்டி வந்து இந்த குழம்புலையே அப்படியே போடுவாங்க. அது எனக்கு பயம், தே வந்துருமோ தனித்தனியாக அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டதே இல்லை, போ போடவும் இல்லை நான் இது வரைக்கும். ம் இப்போ உப்பெல்லாம் சரியாக இருக்குங்க. இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஒவ்வொரு ஒரு உருண்டையாக போட்டு எடுத்துடலாம். குட்டி குட்டி பால்ஸாக நீங்கள் போட்டுருங்க. இவ்வளோ தான் நான் இன்றைக்கி உருண்டைகளே பண்ணேன். ரெண்டு நாலு பத்து உருண்டை தான் நான் மொத்தமே பண்ணியிருக்கேன். ரெண்டு பேருக்குள்ளது தான், அதனால் இதுவே எங்களுக்கு போதுமானது. இப்போ இது வேகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டுட்டு மல்லிப்பொடி மஞ்சள் பொடியெல்லாம் போட தேவையில்லைங்க. அன்னத்திட்ட வந்து நான் ஒரு குழம்பு மிளகாய் பொடி வாங்கியிருக்கேன். அதில் எல்லாமே அவங்க போட்டு தான் பண்ணியிருக்காங்க. பெருங்காய பொடியிலேருந்து எல்லாமே போட்டிருக்காங்க. நம்ம தனியாக வந்து அந்த பொடி இந்த பொடியெலாம் ஒன்றும் போட வேண்டாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த குழம்பு மசாலா சாம்பார் பொடி எல்லாமே நான் அங்கே தான் வாங்குகிறேன். இப்போ வந்து இந்த எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் புளி தண்ணி, அது ஊற்றிடலாம். கொஞ்சமாக தான் புளி ஊற்றிருக்கேன் நான். ஏன்னா தக்காளி நம்ம நிறையா இதுக்கு வந்து புளி தண்ணி நிறைய வேண்டாம், தக்காளி மட்டும் நிறையா போடுங்க போதும். புளி தண்ணி ஜாஸ்தி தேவையில்லை. இப்போ நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த கொதி வரும்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கோம்னு நினைக்காதீங்க. ஆனால் நல்லெண்ணெய் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சூப்பராக இருக்குங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த தக்காளி பியூரியை ஊற்றிடுங்க. இந்த மாதிரி ஊற்றி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்பு நல்லா என்ன சொல்கிறது, தக்காளி பழம் போட்டு அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி ஊற்றிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இந்த பக்கம் வடையும் வெந்துருச்சு.
குழம்பு கலரே பாருங்கள், நல்லா மாறி சூப்பர் கலரில் வந்துருச்சு. ஏன் நம்ம தேங்காய் பால் ஊற்றுறோம் அப்படின்னா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுதான் பாரம்பரிய உணவுன்னு சொன்னேன். இந்த சும்மா அரைச்சி ஊற்றுனா அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்கும் தேங்காய் சோம்பெல்லாம் அரைச்சி ஊற்றுனா. அதனால் நான் அந்த மாதிரிலாம் பண்ணலை. சோம்பு கூட நான் தாளிக்கலை, ஏன்னா வடையில் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தாளிக்கலை. இப்போ நல்லா குழம்பு கொதிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் இந்த தேங்காய் பால், கெட்டி பால், ஒரே பால் தாங்க, அப்படி ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அக்கா இருக்காங்க ராஜபாளையத்தில், அவங்க எண்ணெய் கத்திரிக்காய் வந்து தேங்காய் பால் போட்டு செய்வாங்க. ரொம்ப செய்ய சூப்பராக பண்ணுவாங்க. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த வடையெல்லாம் இதில் வந்து போட்டுடலாம். நல்ல மொறு மொறுன்னு இருக்குங்க வடை. ஏன்னா நம்ம உளுந்தம்பருப்பு துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் ஒரே அளவில் போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சுவையான மொறு மொறுன்னு உள்ள வடை உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆன் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு உருண்டையாக நீங்கள் போடுங்க. பாட்டி அந்த மாவையே இந்த மாதிரி தான் போட்டு செய்வாங்க. ஆனால் எனக்கு பயம், எல்லாம் குழம்பி போயிடுச்சுன்னா அப்படின்ட்டு நான் இப்படி தான் பண்ணுவேன். ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கணும்னா நம்ம parambariya paruppu urundai kulambu ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஈஸியாக பிகினர்ஸ்க்கும் பண்ணிடலாம், அவங்களுக்கும் ரொம்ப நல்லா இஷ்டமாக சாப்பிட்லாம். இது வந்து ஒயிட் ரைஸ்க்கு, நீங்கள் என்ன ரைஸ் பண்ணுறீங்களோ, ரெட் ரைஸ் ஒயிட் ரைஸ் எதுக்கு வேணால் வச்சுக்கோங்க. இது இட்லி தோசை கூட சூப்பராக இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இப்போ கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். எதுக்கு நம்ம இதை பாரம்பரிய உணவுன்னு சொல்கிறோன்னா, ப்ரோட்டீன் ரிச்சு குழம்பு தாங்க இது. தேங்காய் பால் உடம்புக்கு நல்லது, எல்லா பருப்பும் சேர்ந்ததுனால அதுவும் ரொம்ப நல்லது. தாளிக்கும் போது நல்லெண்ணெய் ஊற்றுறோம், பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாமே ரொம்ப ஹெல்தி. அதனால் வந்து மா மாதத்துக்கு ஒரு வாட்டி, மந்த்லி ஒன் ஒன் டைம் இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு நல்லா ஹெல்த்திங்க. இது இவ்வளோ எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு எண்ணெய் கூட இல்லை.
எல்லாமே வந்து எல்லாம் குழம்புல கலந்துருக்கு. நீங்கள் இதை வந்து நல்லா சூடான சாதத்தில் நெய் எண்ணெய் எதுவுமே தேவையில்லைங்க. இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு சூப்பராக இருக்கும். வெங்காய தோசை ஊத்தப்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வெங்காயம் போட்டு நீங்கள் இதை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இட்லிக்கு என்ன நான் சாப்பிட்டதில்லை, ஆனால் வெங்காய தோசைக்கு சாப்பிட்ருக்கேன். சாதம் ஒயிட் ரைஸ்க்கு அட்டகாசமான ஒரு டிஷ்ஷுங்க இது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறோன்னா, வேறு எதுவும் நாங்கள்லாம் வந்து மட்டன் சிக்கன்லாம் ஒன்றும் சாப்பிட்றதில்ல, ப்யூர் வெஜ்ஜு. அதனால் வந்து அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று parambariya உணவு நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ரிச் ப்ரோட்டீன் எல்லாமே இதில் கிடைக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்களும் சிரமம் பார்க்காம செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.